மழை இடைவிடாமல் பெஞ்சுக்கிட்டு இருந்தது. வயல் புதரடியில் குளிரால் விரைத்து அசைவற்று கிடந்தது ஒரு நல்ல பாம்பு. அதை பார்த்த விவசாயி, ஐயோ பாவம், குளிரால் சாக கிடக்குதே அப்படின்னு நினச்சி கையில் எடுத்து வீட்டுக்கு கொண்டு வந்தாங்க. அடுப்படியில் வச்சான். வெப்பம் பட்ட உடனே பாம்புக்கு குளிர் போயிருச்சு. உயிர் பெற்ற பாம்பு மெல்ல தலையை தூக்கி பார்த்துச்சு. அருகில் வந்த குழந்தைகளை பார்த்த உடனே பாம்பு சீறிக்கிட்டு அது மேலே பாய தொடங்கிருச்சு. அப்பா அப்பா காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு பயந்து அலறுனாங்க பிள்ளைங்க. விவசாயி ஓடி வந்தான். படம் எடுத்து நிற்கும் பாம்பை கண்டு பதறி போனான். பெரிய கைத்தடி எடுத்தான். நன்றி மறந்த நீ நல்ல பாம்பே இல்லை, ரொம்ப கெட்ட பாம்பு, உனக்கு எவன்டா நல்ல பாம்புன்னு பயிர வச்சான் அப்படின்னு சொல்லிக்கொண்டு அடித்து பாம்பை கொன்னுட்டாங்க. எவ்வளோதான் பால் ஊற்றி வளர்த்தாலும் பாம்பு அதை விஷத்தை தானங்க கக்கும். அது மாதிரி தாங்க சில மனிதர்களும். அன்பரசன்னு பேர், அவன் ரொம்ப கோபக்காரனாக இருப்பான். சமாதானம்னு பேர், அவங்க மாதிரி சண்டை யாராலையுமே போட முடியாது. நீதி அரசன்னு பேருங்க, செய்கிறதெல்லாம் அநியாயமும் அநீதியும் தாங்க. அதனால் பெயரை வச்சு மட்டும் யாரையும் நல்லவேன்னு சொல்ல முடியாதுங்க. அவங்க அவங்க செயல்கள் மூலமாக தான் அவங்க யார் எப்படிங்கிறத அறிஞ்சிக்கிற முடியும். மத்தேயு 12:31 மரமானது அதன் கனியினால் அறியப்படும்னு பைபிள் சொல்லுதுங்க. மரமானது அதன் கனியினால் அறியப்படும். மாங்காய் காய்ச்சா அது மாமரம், கொய்யா பழம் காய்ச்சா கொய்யா மரம், பலாப்பழம் காய்ச்சா பலா மரம், அப்படிதானுங்க. அதனால் நம்ம நற்குணங்களோட நற்செயல்கள் செய்து நல்லவர்களாக வாழணுங்க. அதுதான் கடவுளுக்கு பிடிக்கும். இந்த சமுதாயத்திலும் நல்ல பெயர் பெற்று மகிழ்ச்சியாக வாழலாம். Okay, bye friends.